உங்களோட லாஸ்ட் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஆ நம்ம sri lanka க்கு நீங்க போயிட்டு வந்ததாகவும், அங்க தமிழ் சொந்தங்கள பார்த்ததா பேசினதாகவும் சொல்லியிருந்தீங்க அதுல. அவங்க என்ன நினைக்கிறாங்க சார்? ஒரு காங்கிரஸ்காரரா நீங்க போனீங்க. ஒரு தோழர் இருந்தாலும் ஒரு காங்கிரஸ்காரரா நீங்க அங்க போயிருக்கீங்க. அந்த மக்கள் வந்து காங்கிரஸ் மேல என்ன மாதிரியான அபிப்பிராயம் இருக்கு?
முதல்ல அவங்களுடைய போராட்டத்த பத்தி நான் சொல்லிடுறேன். எனக்கே அது ஒரு தப்பான புரிதல் இருந்தது. அவங்க போராட்டம் வந்து இப்ப நம்ப இங்க தமிழ் தேசியம்னு எத பேசுறோமோ, அங்க அவங்க தமிழ் தேசியம் எத சொல்றாங்களோ ரெண்டும் அஜகஜாந்திர வித்தியாசம் இருக்குது அதுக்கு. இங்க வந்து இப்ப இன்னைக்கு காலகட்டத்தில வெறுப்பை விதைப்பதற்காக இந்த வார்த்தைய யூஸ் பண்றாங்க. அவன் தெலுங்கனா, அவன் கன்னடகனா, அவன அடிடா, உதைடா.
ஆ டெல்லியில இருந்து ரூ. ஒரு அனுப்பிச்சா பதினஞ்சு பைசா தான் வந்து கிராமங்களுக்கு போய் சேருது அப்படின்னு. என்னோட ஆட்சியில அப்படி கிடையாது. அந்த ரூ. ஒரு முழுசா போய் சேர்றதுக்கான எல்லா வ- இதுவும் இருக்கு என்னோட ஆட்சியில அப்படின்ற மாரி பேசியிருந்தாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னதுன்னா, rajiv gandhi அவர்கள் சொன்னது. ஆ அப்போ அ rajiv gandhi அவர்கள் வந்து இந்த ஊழல் இல்லாத ஒரு
என்னை பொறுத்தவரைக்கும் சமத்துவத்தையும், சந்தோஷத்தையும், சகோதரத்துவத்தையும் எதிர்பார்த்து போராடுபவர்கள், அதற்காக நிற்பவர்கள் உழ உலகம் முழுக்க ஒரே இயக்கம் தான். பேரு வேணா நீ வேற வேற வச்சுக்கலாம். அதே மாதிரி நீ ஆதிக்கத்துக்கும், அராஜகத்துக்கும் நீ வந்து போராடுறன்னா, நீ ஒரு இயக்கம் தான். நீ ட்ரம்பா இருக்கலாம், இங்க இருக்க நரேந்திர மோடியா இருக்கலாம். நீங்க எல்லாம் ஒரே கேட்டகரி தான். முதல்ல அவங்களுடைய போராட்டத்த பத்தி நான் சொல்லிடுறேன். எனக்கே அது ஒரு தப்பான புரிதல் இருந்தது. அவங்க போராட்டம் வந்து ஏதோ ஒரு சாதாரண உரிமைக்கான போராட்டம் கூட கிடையாது. அது உயிர் வாழ்வதற்கான போராட்டம். அப்படிப்பட்ட நிலைமையில தான் அவங்க போராடி இருக்காங்க. சிங்கள பாலிடிக்ஸே நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க நான் ராகுல் காந்திய பார்க்குறேன். நாங்க சொல்றோம் அவர்கிட்ட, நீங்க கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க வந்து இந்த மாரிலாம் இதா இருக்காதீங்க. ஏற்கனவே உங்க குடும்பத்தில இரண்டு பேர் ரெண்டு பேர நீங்க இழந்துட்டீங்க. இது வந்து இதுலருந்து ஒரு பாடமாவது நீங்க கத்துக்கணும்ல. கொஞ்சமாவது நீங்க உங்க சேஃப்டிய பார்க்கணும். அவரும் அவரும் கண்டுக்கிறதில்ல. அவங்களுக்கு அந்த அந்த எண்ணமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எப்
ஒருவேளை rajiv கொல்லப்படாம இருந்திருந்தா, அவர் உயிரோட இருந்திருந்தா, இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை வேற வேற மாரி இருந்திருக்கும்ல. அது எப்படி இருந்திருக்கும் சார்? அவங்களோட லாஸ்ட் ஒரு அ இன்டர்வியூ பார்த்தேன். ஆ நம்ம sri lanka க்கு நீங்க போயிட்டு வந்ததாகவும், அங்க தமிழ் சொந்தங்கள பார்த்ததா பேசினதாகவும் சொல்லியிருந்தீங்க அதுல. அவங்க என்ன நினைக்கிறாங்க சார்? ஒரு காங்கிரஸ்காரரா நீங்க போனீங்க. ஒரு தோழர் இருந்தாலும் ஒரு காங்கிரஸ்காரரா நீங்க அங்க போயிருக்கீங்க. அந்த மக்கள் வந்து காங்கிரஸ் மேல என்ன மாதிரியான அபிப்பிராயம் இருக்கு?
முதல்ல அவங்களுடைய போராட்டத்த பத்தி நான் சொல்லிடுறேன். எனக்கே அது ஒரு தப்பான புரிதல் இருந்தது. அவங்க போராட்டம் வந்து ஏதோ ஒரு சாதாரண உரிமைக்கான போராட்டம் கூட கிடையாது. அது உயிர் வாழ்வதற்கான போராட்டம். அப்படிப்பட்ட நிலைமையில தான் அவங்க போராடி இருக்காங்க. சிங்கள பாலிடிக்ஸே நீங்க பார்த்தீங்கன்னா, அதுல வயலன்ஸ் வந்து இன் இன்பைப்டா இருக்கு. அது தமிழர்கள் மீது மட்டும் இல்ல, அவங்களுக்குள்ளேயே அப்படிதான் இருக்கு வயலன்ஸ். ஜேவிபின்னு சொல்லப்படுற அவங்களுடைய அந்த லெஃப்ட் விங் பார்ட்டியோட ரைஸ் ஆகும் பொழுது, இதே மாதிரி அடக்குமுறை தான் அங்கேயும் நடந்திருக்கு. அதாவது வயலன்ஸ் வந்து அங்க கிவன். நீங்க நினைக்காம இந்தியா மாரியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஆர்மி உள்ள வந்துட்டாங்கன்னா, அவங்க வந்து எத்தன பேர கொண்டு போவாங்க, எப்படி கொல்லுவாங்க, எங்க புதைப்பாங்கன்னும் கேட்க முடியாது உங்களால. ஸோ அப்படி உங்க உயிருக்கே நீங்க வந்து ஒரு போராட்டத்த நிகழ்த்த வேண்டிய நிலைமையில இருக்கும்பொழுது போராடுறாங்க. இப்ப எனக்கே அந்த புரிதல் வந்து அங்க போய் தான் எனக்கு ஏற்படுது. நான் ஏதோ ஏதோ நம்ம இந்தியாவோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் பா பார்க்குறேன். அப்ப அவங்க வந்து தேசிய போராட்டம்னு அவங்க சொல்லும்போது, அது உண்மையான போராட்டம். அவங்களுக்கு நம்பிக்கையே இல்ல. நம்ம இந்த தேசத்துல உயிர் வாழ முடியும்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இல்ல. இதுதான் உண்ம. அ இப்ப நம்ப இங்க தமிழ் தேசியம்னு எத பேசுறோமோ, அங்க அவங்க தமிழ் தேசியம் எத சொல்றாங்களோ ரெண்டும் அஜகஜாந்திர வித்தியாசம் இருக்குது அதுக்கு. இங்க வந்து இப்ப இன்னைக்கு காலகட்டத்தில வெறுப்பை விதைப்பதற்காக இந்த வார்த்தைய யூஸ் பண்றாங்க. அவன் தெலுங்கனா, அவன் கன்னடகனா, அவன அடிடா, உதைடா. இதுதான் இப்ப இவங்க தமிழ் தேசியமா பேசுறாங்க. ஆனா அவங்களுடைய தமிழ் தேசியம் வந்து உயிர் வாழ்வதற்கான ஒரு ஒரு போராட்டம். அதனால தான் அவங்களால இந்த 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 கொலம்போ அக்கார்டையும் ஏத்துக்க முடியலன்னு எனக்கு தோணுது இப்போ. ஏன் ஏத்துக்கல அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா அந்த கேள்விகள்லாம் இருந்திருக்கு. அ எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல. நம்மள வந்து இவங்க வாழ விடுவாங்கன்னு நம்பிக்கை இல்ல. அந்த அளவுக்கு அந்த போர் போயிருச்சு அங்க. அதனால அவங்க அந்த போராட்டத்துல வந்து அந்த ஸ்ட்ராங்கா போறாங்க. ஸோ ஆனால் இது எல்லாமே நீங்க சுத்தி வளைச்சு இந்த அரசியலெல்லாம் பார்த்துட்டு நீங்க விட்டா கூட, அங்க தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு இந்தியாவின் மீது மிகவும் அதிகமா இருக்கு.
ம்.
ஏன்னா இந்தியா வந்து எங்களுடைய சொந்தங்கள் வாழும் இடம் அப்படின்றத அவங்க ஆழமா நம்புறாங்க. நான் இங்க வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த உணர்வு தான் வருது. இங்கேயும் வந்து எங்க இலங்கை இலங்கை அவர்கள்னு யாருமே இங்க பேசுறது கிடையாது. நம்ம ஆளுங்கன்னு தான் சொல்றோம். அப்படிப்பட்ட உணர்வு இந்த மக்களுக்கும் இருக்கு, அந்த மக்களுக்கும் இருக்கு. இந்த உணர்வு என்னைக்குமே வந்து அ அது கம்மியானதில்ல. அது அப்படியே தான் இருக்கு. அரசியல் ரீதியாக சில விஷயங்கள், சில பேர் இங்க இன்னைக்கு வேற மாரி பேசுறாங்க. அங்க வேற மாரியும் சில பேர் அரசியல் அத நடத்துறாங்க. இதெல்லாம் நீங்க புறந்தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கும் மக்களுக்கும் அந்த உணர்வு இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? அவங்க எதிர்பார்க்கறது இந்தியா எங்களுக்காக வரும். தமிழகம் எங்களுக்காக குரல் கொடுக்கும். நான் நெனச்சேன், ஒரு காங்கிரஸ்காரனா நான் போம்போது என்ன ரொம்ப அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு. சுத்தமா அப்படி கிடையாது. அவங்க பழைய காலங்கள், அவங்க வாழ்ந்த காலங்களில் அவங்களுக்கு வந்து உதவிகள் எங்கேருந்து வந்தது? யாரு கூட நின்னாங்க? இப்ப இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்ற எல்லா தெளிவும் அவங்களுக்கு இருக்கு. அவங்க இன்னைக்கு ராகுல் காந்திய பார்க்குறாங்கன்னா, நம்மள விட ஒரு காங்கிரஸ்காரங்கள விட இன்னும் தெளிவா அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா
நான் அதுதான் சார் கேட்கணும்னு நெனச்சேன். இந்தியாவ அவங்க எதிர்பார்க்குறாங்க, நம்புறாங்க அப்படின்னு நீங்க சொன்னப்ப, அ இப்ப இருக்க கவர்மெண்ட்டையா? இல்ல
இல்ல. இந்த அரசாங்கத்தெல்லாம் விட்டுட்டு மக்கள நம்புறாங்க அவங்க.
ம்.
இங்க எங்களுடைய உறவுகள் இருக்கு. அவங்க எங்கள ஏதாவது அவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இன்னைக்கும் இருக்கு. அரசியல் தலைவர்களாக நான் பார்க்குற வரைக்கும் எனக்கு எப்படி தோணுதுன்னா, அவங்க மோடிய வந்து அந்த மாரி பார்க்கல. அவங்க வந்து அ இது இவங்க அவங்க ஊர்ல அவங்க ரைட் விங்க பார்க்குறாங்க.
ம்.
அதே ரைட் விங் தான் இவருன்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால அவங்களால அதை ஏத்துக்க முடியல. அவங்க இந்த அன்பான அரசியலையும், இந்த சமத்துவமான அரசியலையும் பேசுறவங்கள தான் அவங்க விரும்புறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம்னா, rajiv gandhi அவர்களின் கொலைக்கு அப்புறம் இந்தியா எங்கள புறக்கணிச்சிச்சோ, எங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சோ, எங்கள விட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள அது உண்டு. அது வந்து ஒரு பெரிய துயர சம்பவம். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் அவங்களுக்கு இல்ல. அது எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம். அது பெரிய துயர சம்பவம். ஆனா, அத வந்து எப்படி rajiv gandhi அவர்கள் வந்து ஒரு இன்டென்ஷனோட எந்த விஷயம் பண்ணல. இது நடந்துருச்சு. இது எதனால நடந்தது? ஏன் நடந்தது? இன்ஃபாக்ட் அந்த இந்த என்டயர் கொலையே வந்து இப்ப தமிழ் மக்களின் மீது நம்ப சொல்றதே வந்து என்ன பொறுத்தவரைக்கும் அது கொஸ்டினபிள் விஷயம் தான். ஏன்னா, rajiv gandhiயை அ கொலை செய்வதற்கு அ பல ஃபேக்டர்ஸ் இருந்திருக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு எண்ணம். ஏன்னா, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்ஸ்மேன இந்த உலகத்திலிருந்து எடுக்கணும்னா, இதுக்கு வந்து வேற வேற ஆங்கிள் கூட இருந்திருக்கலாம். எல்லா ஆங்கிளும் இருந்திருக்கலாம். ஆனா, இதுவரைக்கும் அது வந்து கிளியரா அவங்க அ நம்ம ஈவன் ரைட் விங்கோட ரோல் என்னன்னு கூட நான் யோசிக்கிறேன் இதுல நெறைய விஷயங்கள். ஸோ, அப்படிலாம் இருக்கும்போது நடந்தது எதனால, ஏன், எப்படின்ற இதெல்லாம் நம்ம புறந்தள்ளிட்டு, இன்னைக்கு மக்களுடைய உணர்வுகளையும், இன்னைக்கு அவங்களுடைய உணர்வுகளையும் எப்படி நம்ம வந்து குரல் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம இப்போ யோசிக்கிறது மட்டும் தான், ஒரு காங்கிரஸ்காரனா rajiv gandhiக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு இதுவா கூட நான் பார்க்கிறேன். மக்களுக்காக தான் அவரு குரல் கொடுத்தாரு. மக்களுக்காக தான் அவர் உயிர் நீத்தார். மக்களுக்காக தான் அவர் வந்தார். அவருக்கு இந்த தே இந்த நாடு, அந்த நாடுன்னு இல்லாம கடல் தாண்டி போய் அவரு அமைதிய நிலை நிலைநாட்டணும்னு இ- இறங்குனவர். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மரியாதைய நம்ம குடுக்கணும்னாலே, இன்னைக்கு அந்த மக்களுக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்க அநியாயங்களை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலும், ஒரு இதுலயும் நம்ம இருக்கோன்றது என்னுடைய பார்வை.
ஆம், இப்ப rajiv gandhiயோட அவரோட அவர் எடுத்த முன்னெடுப்புகள், இந்தியாவோட வளர்ச்சிக்கு அவர் பண்ணது அவ்ளோ விஷயங்கள் இருக்கப்ப, அவ்ளோ கான்ட்ரோவர்சிஸும் இருந்துச்சு. இப்ப நீங்க பேசுறதுலருந்து எனக்கு புரிஞ்சது என்னன்னா, அவர் வந்து அரசியல் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். ஆனா ஒரு அரசியல்வாதி இல்ல. அந்த கோணத்துல அவரால.
இல்ல, அவர் நன் பண்ண நினைக்கிற அரசியல வந்து ஏத்துக்கிற கெப்பாசிட்டி நமக்கு அப்ப இல்லன்னு நினைக்கிறேன் நானு. இன்னைக்கு வரைக்கும் கூட அந்த கெப்பாசிட்டி இல்ல யாருக்கும். அரசியலை ஒரு குறுக குறுகிய வட்டத்துக்குள்ள பார்க்கிற கெப்பாசிட்டி இருக்கிற ஆளுங்க தான் இன்னுமே இருக்காங்க. அவர மாரி ஒரு யூனிவர்சலிசம், ஹியூமனிசம் இத மாரிலாம் பேசக்கூடிய அ அரசியல்வாதிகள் இன்னும் பெரிய லெவல்ல பிறக்கல அப்படின்றது தான் உண்மைன்றது தான் நான் நினைக்கிறேன். ஆனா அவருக்கு அரசியல் தெரியலன்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். மனிதத்தன்மைய அவர் அரசியலா நினைச்சாரு. அவ்வளோதான்.
ஆனா சார், அ இந்திரா காந்தி அம்மா அவங்க கொல்லப்பட்டப்ப, அ சீக்கியர்கள் கலவரம் நடந்தப்ப, அ rajiv gandhi அவர்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஒரு பெரிய மரம் விழும்போது இந்த உலகம் அதிரத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட். அப்போ அவங்களோட அ அவரோட அம்மாவை இழந்ததுல ஆ இந்த மனித மனிதாபிமானம் நீங்க சொன்ன அவரோட இதெல்லாம் காணாம போயிருச்சோ? அவர் வந்து சீக்கியர்கள வெறுத்தாரோ?
இல்ல, இல்ல. அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட்ல சொல்லப்படுற விஷயங்கள்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் rajiv gandhi ஒரு முழுமையான மனிதரா பார்க்குறேன். அவருடைய முழுமையான வாழ்க்கைய பார்க்குறேன். அவர் வந்து அந்த மாரி வந்து அ ஒரு சொல்லக்கூடிய ஒரு மனிதரே கிடையாது. அவர் எங்கேயாவது எதையாவது பேசும்போது அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து ப்ளோ அப் பண்ணி மீடியால காட்டியிருக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் ஏன் வந்து சீக்கியர்களோட இவ்வளோ அந்யோன்யமா இருக்கணும்? ஏன் வந்து மன்மோகன் சிங் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரா பண்ணணும்? எத்தனை முறை அவர் பஞ்சாபுக்கு போய் அவங்கள ஒரு அமைதியை நிலைநாட்டு, ஏன் அவங்க அம்மாவை கொன்னாங்கல்ல, பஞ்சாப்லேருந்து தூரம் இருக்கலாம்ல. நீங்க அவரை விடுங்க, அவங்க பிள்ளைங்களை எடுத்துக்கோங்க. அவங்க அப்பாவை கொன்னாங்கல்ல, இங்கேருந்து வெறுத்து தமிழர்களே உங்க மூஞ்சிலே நாங்கள் முழிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, வந்து அவங்கள கொன்றதாக குற்றச்சாட்டப்பட்டவர்களை சந்தித்து இவங்க வந்து எல்லார விட இவங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போற,
தண்டனைய குறைக்க செஞ்சு
குறைக்க சொல்லி பேசுற அந்த குடும்பத்துடைய அவங்களுக்கு வேல்யூஸ் எங்கேருந்து வந்திருக்கும்? rajiv gandhi வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம், அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனநிலைமையில உள்ள உள்ளவங்க எப்படி அப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இப்ப நம்மளே இப்ப நானே வந்து பல இடங்கள்ல பல விஷயம் பேசுறேன். இப்போ இப்போ நண்பர்களோட சில விஷயம் பேசுறேன். அதை யார் வேணா எடுத்து எப்படி வேணா கோட் பண்ணலாம். அந்த காலத்துல வந்து அதுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி வந்து இல்லை நான் அப்படி சொல்லலைன்னு சொல்றதுக்கு ட்விட்டரும் இல்லை, எதுவும் கிடையாது. ஆனால் அவர் அப்படிப்பட்ட மனிதரே கிடையாது. ஆ சீக்கிய அ வன்முறை நடந்தது உண்மை. அது வந்து அதை அதை செய்தவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும் என்றதில் மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அது வந்து அ காங்கிரஸ் பேரியக்கமோ இல்ல rajiv gandhiயோ அதற்கு வந்து ஒரு சம்மதம் தெரிவித்தார்கள். இல்லை ஏதாவது இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சாங்கன்றதெல்லாம் வந்து அபத்தத்திலையும் அபத்தம். அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்களும் இங்க கிடையாது. அந்த இந்த கட்சிக்கு அந்த சித்தாந்தமும் கிடையாது.
ரீசென்ட்டா ஒரு புரோகிராம்ல பிரதமர் மோடி பேசுறப்ப சொல்லியிருந்தாரு. ஆ ஒரு திட்டத்தோட தொடங்குறதான அந்த புரோகிராம் சார். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆ இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் தலைவர் சொல்ல சொன்னாரு. ஆ டெல்லியில இருந்து ஒரு ரூபா அனுப்பிச்சா பதினஞ்சு பைசா தான் வந்து கிராமங்களுக்கு போய் சேருது அப்படின்னு. என்னோட ஆட்சியில அப்படி கிடையாது. அந்த ஒரு ரூபாய முழுசா போய் சேர்றதுக்கான எல்லா வ- இதுவும் இருக்கு என்னோட ஆட்சியில அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னதுன்னா, rajiv gandhi அவர்கள் சொன்னது. ஆ அப்போ அ rajiv gandhi அவர்கள் வந்து இந்த ஊழல் இல்லாத ஒரு சமூகத்த உருவாக்கணும் அப்படின்றது அவரோட எண்ணமா இருந்ததா? நான் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன் அப்படி சொல்லணும்?
ம்.
ம். அதுவும் அவர் ஆட்சியில இருக்கப்ப, அவரோட அரசாங்கம்.
அதுதான் நான் சொல்றேன். அவர் அந்த மாரி ஒரு அரசியல்வாதியே கிடையாது. இதனால நமக்கு என்ன வரும்? நாளைக்கு நாள் நம்மள பத்தி என்ன சொல்லுவாங்க? நம்ம ஆட்சி அத பத்தியெல்லாம் அவருக்கு கவல கிடையாது. எனக்கு, மக்களுக்கு இது நடக்கணும். இந்த நல்லது நடக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இதுக்கான அட்வைஸ் தான் அவரு. நான் ஒரு சிவில் சர்வன்ட்டா பல அவர் கூட வேலை செஞ்ச பல சிவில் சர்வன்ட்டோட பேசியிருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்ற மாரி, அந்த மாரி ஒரு விஷனரி எல்லாம் இப்போ பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இ அவருடைய மேண்டேட்ட தாண்டி வரக்கூடிய ஒரு ஆள். அவர் கடைசியா இறக்கும்போது கூட அ அவருக்கு வந்து அ பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும். அ தமிழகத்துல இந்த இஷ்யூ இருக்குன்னும் தெரியும். ஆனா எத பத்தியும் அவர் அத கவலைப்படற படாம மக்களோட தான் பயணிச்சாரு. இன்னைக்கு நான் ராகுல் காந்திய பார்க்குறேன். நாங்க சொல்றோம் அவர்கிட்ட, நீங்க கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க வந்து இந்த மாரிலாம் ம இதா இருக்காதீங்க. ஏற்கனவே உங்க குடும்பத்தில இரண்டு பேர் ரெண்டு பேர நீங்க இழந்துட்டீங்க. இது வந்து இதுலேருந்து ஒரு பாடமாவது நீங்க கத்துக்கணும்ல்ல. கொஞ்சமாவது நீங்க உங்க சேஃப்டிய பார்க்கணும். அவரும் அவரும் கண்டுக்கிறதில்ல. அவங்களுக்கு அந்த அந்த எண்ணமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எப்படி எதிர்ப் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இத வந்து அ இது வந்து மக்களுக்கு எனக்கும் இருக்கிற அந்த உறவு வந்து இப்படி தான் உருவாகும், இப்படி தான் இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு எண்ணமா இருக்கு. நான் Rajiv Gandhi ய நான் அப்படிதான் விஷுவலைஸ் பண்றேன். அந்த காலத்துல அவர் அப்படிதான் இருந்தாரு. அப்படிதான் இருப்பாரு. ஸோ அப்போ அப்படி தன்னுடைய சேஃப்டி மேலேயே ஒருத்தவங்களுக்கு கவலை இல்லாத போது, இன்னொருத்தவங்கள எப்படி வந்து அ அவங்க வந்து கஷ்டப்படணும்னு நினைக்கக்கூடிய கெப்பாசிட்டி எப்படி வரும்? அது இம்பாசிபிள். அது வந்து நமக்கு பல இடத்துல புலப்படுது. இந்த விஷயத்திலயும் சரி, ஆயிரம் கதைகள் சொல்லலாம், ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். அதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும், நான் அவர முழுமையாக பார்க்கும்போது, அந்த மாரி ஒரு இதுவே கிடையாது. அ இந்த பதினைந்து காசு அப்படின்னு அவர் பேசும்போது கூட, இந்தியாவில் அது இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்குதுன்னு சொல்றது வந்து ஒரு வீக்னஸ் கிடையாது. It is a position of strength. யாரால அப்படி சொல்ல முடியும்? அத வந்து இன்னைக்கு வந்து அ யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒண்ணுமே இல்லாத எல்லாத்துலயும் அவருடைய ஃபோட்டோவ போட்டுட்டு சுத்திட்டு இருக்க ஆளா பிரதமரா நம்ம பார்க்கிறோம். அப்படி இல்லாமல், தன்னுடைய குறைபாடுகளையும் வந்து ஏற்றுக்கொண்டு அத சரி செய்யணும்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரெங்த். அதெல்லாம் என்னைக்குமே இவங்களுக்கு புரியாது.
ஆ ஒரு கியூரியாசிட்டில கேட்கிறேன் சார். அ நீங்க ராகுல் காந்தி அவர்களோட நேர்ல பார்க்குறீங்க, பேசுறீங்க, கூட இருக்கீங்க. ஆ அவரோட தந்தைய பத்தி, Rajiv Gandhi அவர்கள பத்தி பேசுறப்ப, ராகுல் காந்தி என்ன சார் சொல்லுவாரு?
அவரு ரொம்ப எமோஷனலா தான் அவங்க அப்பாவ பத்தி அவரு ஃபீல் பண்ணுவாரு. ஏன்னா அவங்க அப்பாவ வந்து ரொம்ப சின்ன வயசுல இழந்துட்டாரு. அதாவது வந்து ரொம்ப அவருக்கு வந்து ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு மனிதர் அவர். ஃபேமிலியே ரொம்ப க்ளோஸான ஃபேமிலி. அப்போ அவர இழக்கும்போது ஏற்பட்ட வலிகள், ரணங்கள் எல்லாமே அவருக்குள்ள இருக்க தான் செய்யுது. அவர் ரொம்ப இழந்துட்டாருன்றதுல அவர் வந்து சாலிடா இருக்காரு. ஆனால் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையையும், அவங்க அப்பாவுடைய வேல்யூஸையும் வந்து என்னைக்குமே உள்வாங்கிட்டதா நான் பார்க்குறேன்.
இப்ப நம்மளுடைய விஷயத்திலேயே வந்து அ இப்ப தமிழர்கள் விஷயத்திலேயே பல தடவ அவருக்கு எதனா எதுனா சொல்லும்போது, அதெல்லாம் கடந்து போயாச்சு. அதெல்லாம் மக்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது வேற, இது வேறன்னு முதல் சொல்ற ஆளே அவரு தான். அப்போ அதுதான் பார்த்து எனக்கு வியப்பா இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு கோபமும், ஒரு வெறுப்பும் இருக்க தானே செய்யும். இதே மாரி தான் அவர் பஞ்சாப்லயும் இருப்பாரு. பஞ்சாபிஸா பார்த்தாலுமே வந்து அ அவருக்கு ஒரு தனி ஒரு ஒரு தனி ஒரு அட்ராக்ஷனும், தனி ஒரு இதுவும் உண்டு. ஏன்னு எனக்கு தெரியாது. ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுடைய அவங்களுடைய அ பாட்டி இறந்தாங்க. ஒரு இடத்துல அவருடைய தந்தை இறந்தாங்க. ஆனா ரெண்டு இடத்து மேலயும் ஏன் இந்த பாசத்த காட்டுறாரு? அப்போ ஏதோ ஒரு ஒரு வேல்யூ வந்து இருக்கு. அந்த வேல்யூவ வச்சுட்டு தான் அவங்க முன்னாடி போறாங்க. அந்த மாரி ஒரு தலைவர் இருக்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்.
ஆ இப்ப நம்ம இத பேசிட்டு இருக்கப்ப, அ சுத்தி சுத்தி ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம பேசிட்டு இருக்கோம்ல சார். இவ்ளோ விஷயம், இவ்ளோ வேல்யூஸோட அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு. இது எல்லாத்துக்குமே பேக்கிரவுண்ட் வந்து அந்த காங்கிரஸ்ன்ற அந்த அந்த வார்த்தை தானா? அந்த கொள்கை தானா?
அதுக்கு என்ன வேணா பேர் வச்சுக்கலாம். காங்கிரஸ்ன்னும் நினைக்கலாம். இல்ல வேற எதுவும் நினைக்கலாம். இது வந்து அ நான் பார்க்கிறது வந்து உலக பார்வையில ரெண்டு பார்வைகள் இருக்கு. ஒரு பார்வை வந்து ஆதிக்கத்தையும், ஆம், கோபத்தையும், வெறுப்பையும் உமிழும் ஒரு பார்வை. எல்லாரும் வந்து மேல கீழ படிக்கட்டு படிக்கட்டா தான் இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு பார்வை. ஆ இன்னொரு பார்வை வந்து அ சமத்துவத்தையும், சந்தோஷத்தையும், கோஆப்பரேஷனையும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆப்பரேஷனா இருந்தா தான் வாழ முடியும்னு நினைக்கிற ஒரு பார்வை. இந்த ரெண்டு பார்வையும் சமுதாயத்துக்குள்ளேயே நம்ம பார்க்கலாம். அ நீங்க வந்து அ ட்ரைபல்ஸ பார்த்தீங்கன்னா, அவங்க இப்படி இருப்பாங்க. சமத்துவமா, சந்தோஷமா, அ ஒ எல்லாம் சேர்ந்தா தான் ஒரு வேட்டை கிடைக்குன்ற எண்ணம் அவங்களுக்கு உண்டு. நான் பெரியவனா, நீ பெரியவனான்லாம் இல்லாம, எல்லோரும் ஒண்ணா உட்கார்ந்து இருக்கிற ஒரு பார்வை. இந்த பக்கம் நீங்க இன்னொரு உலக பார்வைய பார்க்குறீங்க. அது வந்து ஆண் பெரிதா, பெண் பெரிதா, நீ உனக்கு இதுவா, உனக்கு அதுவான்னு சொல்ற ஒரு பார்வையும் இருக்கு. இந்த ரெண்டு பார்வைகளுக்கும் நடக்கும் ஒரு சண்டை வந்து உலகத்துல ரொம்ப நாளா நடக்கிற ஒரு சண்டை. காங்கிரஸ் என்பது ஆய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் இந்த சமத்துவ பார்வையை அ அரசியல் மயமாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதனால்தான் அந்த இயக்கம் வந்து இன்னும் அந்த ஐடியாலஜிய புடிச்சிட்டு நிக்குது. அதுல வந்து அ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அ பதினாலுல பதினஞ்சு, பதினாறுல மகாத்மா காந்தி வந்ததுக்கப்புறம், அவர் ஒரு சென்டரா இருந்தார். இந்த இ- இந்த இயக்கத்துடைய பிரின்சிபல்ஸ ஹோல்ட் பண்ற, வேல்யூஸ ஹோல்ட் பண்ற சென்டரா இருந்தார். இன்னும் பல பேருடைய சென்டரா இருந்திருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ்ல இருந்து, நேருல இருந்து, அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து, ஈவன் பெரியார் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் காங்கிரஸ்மேன் தான். அ இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காங்கிரஸ் பெரியக்கத்துடைய அ ம கட்சி அலுவலகமே பெரியாருடைய வீட்டில இருந்து தான் நடந்தது.
ம்.
அ இந்த மாதிரி காங்கிரஸ்குள்ள சமத்துவத்தை பேசின ஐந்து மாநாடுகளுக்கு பெரியார் தலைவரா இருந்திருக்காரு. அ ஸோ அப்போ அந்த சமத்துவத்தை உருவாக்கும் ஒரு இயக்கமா தான் அது இருந்திருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துல ஆ ராகுல் காந்திய நான் அப்படி பார்க்குறேன். அவருடைய வேல்யூஸ் எல்லாமே காங்கிரஸ ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா காங்கிரஸ் எனப்படுவதே இந்த சமத்துவத்துக்கான ஒரு இயக்கம். அ அதனால தான் இப்ப நாங்க அதுல அது அது உள்ள இருக்கிறோம்னு நெனைக்கிறோம். அ ஆமா, அ மத்த எங்க இயக்கங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் அதுல உண்டு. அத எலிட் கேப்சர் இருக்கு. அத கேப்சர் பண்ணி வச்சிருக்கவங்க இருக்காங்க. அது ஒரு குரூப்ல கிட்ட இருக்கு. ஆனால் அந்த இயக்கத்துடைய விழுமியங்கள் வந்து என்னைக்குமே வந்து சமத்துவத்தை நோக்கி தான். அந்த ஆதிக்கத்தின் கூட நடக்கும் சண்டையில எப்பவுமே காங்கிரஸ் வந்து ஃப்ரண்ட்ல தான் நிக்கும். காங்கிரஸால அந்த பக்கம் அரசியலுக்காக ஓட முடியாது. ஸோ இந்த ரெண்டு கொள்கைக்கும் நடுவுல தான் சண்டை. மத்ததெல்லாம் மீதியில இன் பிட்வீன் இருக்கலாமே தவிர, ஆ கொள்கை சண்டையில வந்து முன்னாடி நிக்கல. அதனால இந்த காங்கிரஸ் உடைய அந்த இயக்கத்தை விட அந்த சமத்துவ பார்வை தான் எல்லாரையும் இப்படி இருக்க வைக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ஆ சார். நம்ம இப்ப காங்கிரஸ், நம்ம இங்க சுதந்திர போரு இது எல்லாத்தையும் இது எல்லாமே பேசுறோம். இது எதுலயுமே சம்மந்தம் இல்லாம, இத்தாலியிலருந்து ஒருத்தங்க இங்க வந்து, இங்க வாழ்ந்து, கணவர இழந்து, அப்பயும் திரும்பி போகாம இங்கேயே இருந்தாங்க இல்லையா? சோனியா காந்தி அம்மா. அவங்க கிட்ட அ நீங்க உரையாடுறதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்கா? அவங்களோட பேசியிருக்கீங்களா?
ஆ அவங்க இப்போ ரொம்ப பேசுற இதுல இல்ல. அவங்க வந்து நெறைய அவங்க கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஐசோலேட்டடா இருக்காங்க. ஆனா எங்களுடைய பல இடங்கள்ல அவங்களுடைய தலைமையில தான் நாங்க நடத்துவோம். அ குறைந்த க க அவங்கள பத்தி நான் கேட்கறது ஜாஸ்தி. அவங்களுடைய அவங்க நான் வியந்து யோசிக்கிற ஒரு மனிதர்ல அவங்க ஒருத்தங்க. அதாவது வந்து அ எப்படி இப்படியெல்லாம் இருக்க முடியும்னே நமக்கு தெரியல. ஒரு இடத்த விட்டு வந்து அந்த இடத்துடைய முழுமையான ஒரு ஒரு கலாச்சாரத்த உள்வாங்கி, ஒரு பெரிய அரசியல் கட்சிய நடத்தி, அத வந்து அழிவிலிருந்து கொண்டு வந்து மீட்டெடுத்து, நிறுத்தி, நான்லாம் வந்து ரெண்டு வருஷமா இந்த இடத்துல இருக்கிறதே எனக்கு வந்து ஐயோ! அப்பான்னு இருக்கு. எப்படி அவங்களால அதெல்லாம் பண்ண முடிஞ்சது? ஒரு உறுதிக்கும், வலிமைக்கும் ஒரு அதுவும் வந்து அவங்க what she went through அதெல்லாம் வந்து if anybody goes through உடைஞ்சு போயிருப்பாங்க. ஆனா, அ அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பர்சனாலிட்டியா நம்ம அவங்கள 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 பத்தி பேசிட்டே இருக்கலாம். One of the amazing women ever we have seen. இப்ப அவங்க இத்தாலியிலேருந்து வந்தா என்ன? சந்திரமண்டலத்துலேருந்து வந்தா என்ன? அவங்களுடைய ஒரு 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 எண்ணமும், ஒரு திங்கிங்கும் சமத்துவத்துக்கான திங்கிங். என்னை பொறுத்தவரைக்கும் சமத்துவத்தையும், சந்தோஷத்தையும், சகோதரத்துவத்தையும் எதிர்பார்த்து போராடுபவர்கள், அதற்காக நிற்பவர்கள் உழ உலகம் முழுக்க ஒரே இயக்கம் தான். பேரு வேணா நீ வேற வேற வச்சுக்கலாம். அதே மாதிரி நீ ஆதிக்கத்துக்கும், அ அராஜகத்துக்கும் நீ வந்து அ போராடுறன்னா, நீ ஒரு இயக்கம் தான். நீ ட்ரம்ப்பா இருக்கலாம், இங்க இருக்க நரேந்திர மோடியா இருக்கலாம். நீங்க எல்லாம் ஒரே கேட்டகரி தான். அப்படிதான் நாங்க பார்க்குறோம். அப்படிதான் இந்த இந்த சண்டை நடக்கும். இந்த நா இந்த இந்த உலகத்துல, இந்த தேசத்துல இந்த சண்டை கன்டின்யூ ஆகும். அதுல சோனியா அம்மா காங்கிரஸ் கட்சியில தலைமை குடுத்திருக்கிறது கூட ஒரு பாக்கியம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்ப வேற எதுவுமே கிடையாதுன்னு நான் பார்க்குறேன்.
ஆ சார், ஒரு இமேஜினேஷனுக்கு போலாம் நம்ம. ஒருவேள rajiv கொல்லப்படாம இருந்திருந்தா, அவர் உயிரோட இருந்திருந்தா, இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை வேற வேற மாரி இருந்திருக்கும்ல. அது எப்படி இருந்திருக்கும் சார்?
ஆம், அ இது ரொம்ப ஒரு யுட்டோப்பியன் கேள்வியா இருந்தாலுமே கூட, ஆம், என்னை பொறுத்தவரைக்கும் அவருடைய ஒரு லீடர்ஷிப் வந்து இன்னும் ஒரு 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 மாடர்ன் ஒரு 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 நாடா நம்ம மாறியிருப்போம். அ உண்மையான அ அம், அதிகார பகிர்வு எல்லோருக்கும் கிடைச்சிருக்கலாம். ம், ஈவன் அ அ ஒரு குளோபல் லெவல்ல அ பீஸுக்கான ஒரு ஃப்ரண்ட் ரன்னரா இந்தியா இருந்திருக்கும். அ இது எல்லாம் இன்னைக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்ன்றது தான். இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே ஒரு பெரிய லாஸ் தான்.
ஆ rajiv பத்தி வேற எதனா பேசணும்னா, டக்குன்னு உங்களுக்கு தோன்ற விஷயங்கள் என்ன சார்?
ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே இப்ப பேசிட்டோம். அ அவருடைய வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு ஒரு இன்சிடென்ட்டா எடுத்து பார்த்தாலும், உங்களுக்கு கடைசியில அந்த ஆஸ்பெக்ட் தான் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து ஒரு அரசியலை புறந்தள்ளி, அ மக்களுக்காக அவங்களுக்கு அமைதிய குடுக்கணும்ன்ட்டு தன்னுடைய ஒரு அ பாதுகாப்பையும், தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டையும் தாண்டி வந்த ஒரு கேரக்டர நீங்க எல்லா இடத்துலயுமே நீங்க பார்க்கலாம். ஆம், அப்படிதான் rajiv Gandhi என்னால பார்க்க முடியுது. அந்த கேரக்டர வந்து நான் வந்து ரொம்ப வியப்பா பார்க்குறேன்.
சார், எனக்கு என்ன எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க காங்கிரஸ்ல இருக்கிறதுனால rajiv Gandhi இவ்ளோ பேசுறீங்களா? அப்படின்ட்டு. காமனா கேட்கும்ல சார். நான் அப்படி யோசிக்கிறேன். ஒருவேளை நீங்க பிஜேபில இருந்தா எப்படி rajiv ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்ல, rajiv Gandhiய பத்தி பேசுறதுக்கோ, இல்ல புரிஞ்சுக்கிறதுக்கோ நீங்க வந்து இந்த அரசியல் கட்சியில இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அ எந்த பக்கத்துலேருந்து பேசுறவங்களும் கூட rajiv Gandhi பெருசா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவருடைய செய்கைகள், அவருடைய விஷயங்கள்லாம் பேசுற அளவுக்கு அ ஓரளவுக்கு எல்லாருக்குமே இந்த மாடர்ன் புரிதல்கள் இருக்கு. ஆ அ இவர் காங்கிரஸ்ல இருந்தேன்றதுக்காகலாம் நான் இத சொல்லல. நான் வந்து பெரிய ஆளுமைகள வந்து ஒரு தராசுல வச்சு பார்க்குறேன். யாரு என்ன பண்ணாங்க? அதாவது பேசியிருக்கவங்க நெறைய பேர் பேசியிருக்காங்க. செய்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல. என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அங்கருந்து தான் அவருடைய அவர் மேல ஒரு மரியாதை வந்து நமக்கு வருது. தவறுகள், பல விஷயங்கள், தவறான முடிவுகள் இதெல்லாம் கூட இருந்திருக்கு. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயம் அவருடைய எண்ணமும், அவருடைய உணர்வும் வந்து மக்களுக்காகவே இருந்தது என்பதில் மாற்று கருத்து இல்ல. அதுதான் எனக்கு வந்து அவர் மேல இருக்கிற பெரிய மரியாதை.
ஒரு நார்மலா எந்த பார்ட்டியோட ஐடியாலஜியும் இல்லாத ஒரு நார்மலா ஒரு ஒரு பொண்ணா எனக்கு இருந்த கொஸ்டின்ஸ் எல்லாமும் நான் உங்ககிட்ட கேட்டேன் சார். நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம நெறைய பிரச்சனைகள பேசினோம். சீக்கியர்கள் பிரச்சனைகள் இருக்கட்டும், நம்ம ஈழத் தமிழர்கள் பிரச்சனை இருக்கட்டும், எல்லாமே பேசினோம். ஆ நீங்க சொல்றது எல்லாமும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் என்ன யோ- யோசிக்க வைக்குது. ஆ ஒரு வேளை இருக்கலாமோ இப்படி அப்படின்ற மாரி யோசிக்க வைக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்க்குற எல்லாருக்கும் கூட ஏதோ ஒரு புரிதல் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். புரிதல் கிடைக்கலனாலும் இத பத்தி தேடி தெரிஞ்சுக்க நினைப்பாங்கன்னு தோணுது சார்.
கண்டிப்பா அதுதான் இந்த இந்த ஒரு ஒரு நேர்காணலுடைய ஒரு அட்வான்டேஜா இருக்கும்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா தேடி தெரிந்து அ ஆராய்ச்சி செய்யும்பொழுது அ பல விஷயங்கள் புலப்படும். அதற்கான ஆரம்ப புள்ளியா இது இருக்கட்டும். நன்றி.
எஸ்.